முகநூல் பக்கத்தில் தங்களை அவமதித்துள்ள பெர்சாத்து கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜஸ்ரி ஜமாலுடீனுக்கு எதிராக ஜாசேகா நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜரட்ஜான் ஜோஹான் மற்றும் யோங் ஷஃபூரா உஸ்மான் ஆகியோர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஜஸ்ரி தங்கள் இருவரையும் இன துரோகிகள் என்று குற்றம் சாட்டியுள்ளார். எனவே அந்நபர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாக வாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் சரட்ஜானும் பெந்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் யோங் ஷஃபுராவும் நேற்று கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். பூலாய் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகைசான் கயாட் ஜொகூர் பாருவில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் தீவிர கண்காணிப்பு பிரிவில் நேற்று முன்தினம் இரவு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஜொகூர் அமானா தலைவர் அமினுல் ஹுடா ஹசான் நேற்று தெரிவித்தார். குடல் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடுமையான கிருமி தொற்று காரணமாக நேற்று முன்தினம் இரவு அவருக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரின் பிராணவாயு அளவு குறைய தொடங்கியது. மருத்துவர்கள் அவரை அணுக்கமாக கண்காணித்து வருவதாகவும் ஆயினும் அவரின் உடல்நிலை மாற்றமின்றி சீராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கே எல் ஐ ஏ விமான நிலையத்திற்கு வரும் சரக்குகள் மூலம் நாட்டிற்குள் ஆபத்தான பொருட்கள் கடத்தப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி விசாரித்து வருகிறது. கடத்தப்பட்டதாக கூறப்படும் பொருட்களில் ஊழல் கூறுகள் இருப்பதாக ஊழல் தடுப்பு நிறுவனத்திற்கு தகவல் கிடைத்துள்ளதாக எம் ஏ சி சி வட்டாரம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விமான நிலையத்திற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துவதால் இந்த குற்றச்சாட்டு கவலை அளிப்பதாக அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளதாக உத்துசான் மலேசியா செய்தி வெளியிட்டுள்ளது. தங்கள் முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் ஆபத்தான பொருட்களில் வீட்டுப் பொருட்கள் என அறிவிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனம் மற்றும் சரக்கு ஏற்றுமதியில் தொடர்புடைய பிற தரப்பினரை எம் ஏ சி சி விசாரித்து வருவதாக அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டிற்குள் பொருட்களை கடத்த அனுமதித்த நிர்வாகத்தில் உள்ள சாத்தியமான பலவீனங்களும் அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எம் ஏ சி சி அதன் விசாரணையில் விமான நிலைய நிர்வாகம் மற்றும் பிற அமலாக்க நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் அல்லது அரசு மருந்தகங்களில் உள்ள மருந்துகளின் விலையை சம்பந்தப்பட்ட மருந்தகங்கள் வெளிப்படையாக வைத்திருக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். பார்மசியில் விற்கப்படும் அனைத்து வகையான மருந்துகளின் விலைகளும் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட மருந்தகத்தின் விலை கட்டுப்பாடுகளை உள்நாட்டு வாழ்க்கை செலவின அமைச்சு சோதனையிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று முதல் அமலுக்கு வருவதால் இன்று முதல் அனைத்து மருந்தகங்களிலும் விற்பனை செய்யப்படும் மருந்துகளுக்கும் சுகாதார பொருட்களுக்கும் விலைப்பட்டியல் ஒட்டப்பட்டிருக்க வேண்டும் என்றும் மருந்தகத்தின் கவுண்டர்களிலும் விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்திட்டத்தை முழுமையாக அனைத்து மருந்தகங்களும் பின்பற்ற வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் மலாய் முஸ்லிம்கள் அதிகமாக வசித்து வரும் குடியிருப்பு பகுதிகளில் தெரியும் தெருநாய்கள் கொல்லப்பட வேண்டும் என்பதை அம்மாநில சட்டமன்றம் நேற்று ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளது. தெருநாய்கள் குறித்து பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்று வரும் புகார்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டி இருப்பதாலும் அவற்றை கொல்வதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி ஊராட்சி துறையினரிடம் ஒப்படைக்கப்படும் என்று அம்மாநில மந்திரி பிசார் அமினுடின் ஹாரூன் நேற்று தெரிவித்தார். இந்த விவகாரத்தின் கடுமையும் அரசாங்கத்தின் இந்த அணுகுமுறைக்கு பின்னால் உள்ள விவேகத்தையும் அரசு சார்பற்ற அமைப்புகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், தெருநாய்கள் ஒழிக்கப்படுவதை எதிர்த்து அரசு சாரா அமைப்புகள் போராட்டம் நடத்தும் என்பதை தம்மால் உணர முடிகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் தெருநாய்களால் விபத்துகள் நிகழ்ந்துள்ளன என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எல்லா தெருநாய்களையும் கொல்ல மாநில அரசாங்கம் திட்டமிடவில்லை. மாறாக அந்த விலங்குகளால் ஆபத்து ஏற்படக்கூடிய இடங்களில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் தான் கொல்லப்படும் என்று அமீனுடின் விளக்கினார். உழைக்கும் மக்களின் நல்வாழ்வுக்காக, அவர்களின் உரிமைகளுக்காக அமைந்துள்ள இந்த நன்னாளில் அவர்கள் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ தாம் இறைவனை பிரார்த்திப்பதாக தமது தொழிலாளர் தின வாழ்த்துச் செய்தியில் ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் தெரிவித்துள்ளார். ஒரு தேசமாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களே முதுகெலும்பாக தாங்கி நிற்கிறார்கள். நம் ஒவ்வொருவரின் நலனுக்கு பின்னாலும் எண்ணற்ற முகம் தெரியா உழைப்பாளிகளின் உழைப்பு இருக்கிறது. எனவே அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து அவர்களின் உரிமைகளை மதித்து மென்மேலும் சிறக்க இந்த நல்ல நாளில் வாழ்த்துவோம் என அவர் தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். மேலும் நம் மலேசியாவில் தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை ஆயிரத்து எழுநூறு வெள்ளியாக அரசு உயர்த்தியிருக்கும் செயலுக்கும் இந்த நேரத்தில் தாம் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஓம்ஸ் ப தியாகராஜன் கூறினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.